நான் வெளியில வந்ததுனால ஒன்றும் இதாகல.
கண்ணு கண்ணு.
பாப்பா
போமா.
வாடி.
மாமா போமா.
எங்கடா என் பிள்ளைய காணோம்? ஐயோ, எங்கடா காணோம்? போயிடுச்சா? இப்பதான் நல்லா தெரியுது. எங்கடா ஒருத்தரை கூட காணா? எல்லாம் பிஸியா இருப்பாங்க இல்லையா? அச்சச்சோ, யாருமே காணோமே. அபி, என் தங்க பச்சை எங்கடி? கூப்பிட்ட காணோம், வர மாட்டேங்குது என் பாப்பா. என் மகள் வந்து விட்டாள், வந்து விட்டாள், வந்து விட்டாள். I am so happy, I am so happy, I am so happy. நான் இப்பதான் போய் கூட்டிட்டு வந்தேன். ஏதோ பக்ரீத் வருதாம்ல, அதனால வந்து பாப்பா போய் கூட்டிட்டு வந்தேன். மூணு நாள் லீவு. சிக்கு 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 சிக்கு. நான் எங்க பாப்பா கூட ஜாலியா ஜ இருப்பனே. ஹாய் ஹாய் சாதனா, வாங்க அக்கா, நல்லா இருக்கீங்களா? வாங்க வாங்க. ஹாய், it's me Sai to. வாங்க வாங்க. ஹாய் அக்கா, எப்படி இருக்கு? நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். சித்ரா சே சேத்ரா அக்கா வாங்க வாங்க வாங்க. ஃபேஸ் not clear. இப்போ இப்போ செல்லக்குட்டி சாதனா வீடியோ சரியா தெரியல, நீட்டா பண்ணுங்க. வீடியோ சரியா தெரியலையா?